Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலியமாக ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலியமாக ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் நான்கு மாதம் முடிந்து தற்போது ஐந்தாவது மாதமானது ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டார்ட் ஆன இந்த ஐந்தாவது மாதம் ஒரு முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். என்ன மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? மே மாதம். ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அபூர்வமான எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி நிறைய அற்புதமான விஷயங்கள் நடக்க போது, அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது. இந்த கிரக அமைப்புகள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மே மாதம் இதெல்லாம் நடந்தே தீரும் என்று தலையெழுத்து குறிப்பிடப்படுது. எதெல்லாம் நடந்தே தீரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மே மாத பலனை வந்து இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா, தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட ராசிக்கு மே மாதம் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மே மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா சாதகமற்றதாக இருக்குமாங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லா பலனையுமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மே மாதங்கிறது சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேசத்துலேயும் ரிஷபத்துலேயும் பயணம் செய்வார். இது வந்து சித்திரை வைகாசி என ரெண்டும் கலந்து வரும். இந்த மாதம் ஒரு சுப மற்றும் அசுப மாதம் என்றே சொல்லலாம். சுபமான தினங்களும் இருக்குது, அசுபமான கவனமாக தினங்களும் இருக்குது. ஸோ அதாவது என்னென்ன நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். மெயினாக மே மாதத்தில் நடக்கக்கூடிய குரு பயிற்சி தான் ஒன் ஆஃப் the ஒரு ரீசன் என்று சொல்லலாம். சரி வாங்க, உங்களோட ராசிக்கான பலனை பார்க்கலாம். மே மாதத்தில் இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் நடக்கிறதுனால பணமழை உங்களோட ராசிக்கு கொட்டுமா கொட்டாதா? அது மட்டும் இல்லாமல் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் உங்களோட ராசிக்கு மகிழ்ச்சி உண்டாகுமா உண்டாகாதா? அப்படி மகிழ்ச்சி உண்டாகிற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் தக்க வைத்துக்கொள்ள எப்படி தயாராகணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஜோதிட கணிப்புகள் படி இந்த மே மாதத்தில் பயங்கரமான கிரக மாற்றங்கள் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அற்புதமான பலன்கள் கிடைப்பதாக கூறப்படுது. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இப்போ ஒரு புதிதாக வருடங்கள் பிறந்தாலும் சரி, ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதும் சரி, அந்த மாதம் எதிர்பார்ப்புகள் அனைவரிடத்துலையுமே இருக்கும். இந்த மாதம் சிறப்பாக இருக்குமா அப்படின்ட்டு.
நமக்கு சிறப்பாக இருக்கணும்னா கிரகங்கள் மாற்றத்தை பொறுத்து நம்மளுடைய ஜாதகத்தில் சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கும். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்துக்கு ராசிக்கு சாதகமாக இருந்தால் சுப பலன் கிடைக்கும். நம்மளுடைய ஜாதகத்தில் அசுபமாக அமைந்திருந்தால் அசுப பலன் கிடைக்கும். அதனால் கிரகங்கள் பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாம் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு மே மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுது. நவக்கிரகங்களில் முக்கிய கிரகங்களுடைய இடமாற்றம் இந்த மே மாதத்தில் வலுவாக நிகழ இருக்கு. இதனுடைய தாக்கம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஏற்படும் என ஜோதிடர்கள் கூறுறாங்க. ஜோதிட கணிப்புகள் படி இந்த மே மாதத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்து சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு அப்படி கிடைக்கிற மாதிரி இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு இருக்கும் என கூறப்படுது. அதுவும் மே மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என கூறப்படுது. காரணம் என்னென்னா முக்கியமான கிரக மாற்றம்தான். இந்த கிரக மாற்றத்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உற்சாகமானது அதிகரிக்கும். அப்புறம் திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். குறைந்த மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். இதெல்லாம் உங்களுக்கு இதுலேயே கூறப்படுது. அப்புறம் வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். பணக்கார யோகம் உங்களுக்கு மெயினாக வந்து கிடைக்கும். கோடீஸ்வரராக யோகத்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வாழ்க்கையில் கூட உங்களுக்கு பல்வேறு விதமான அற்புதங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதிரி பல வகையில் உங்களுக்கு பல பலன்கள் கிடைக்கும் என்பது கூறப்படுது. இன்னும் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களோட ராசிக்கு நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு இன்னும் என்னென்ன பலன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மே மாதம் பொதுவாக நடக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பொது பலன்கள் நீங்கள் என்ன பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு கடந்த சில மாதங்களோடு ஒப்பிடும்போது இந்த மே மாதத்திலிருந்து மிகப்பெரிய அளவுக்கு சாதகமான மாற்றங்களும் அனுகூலமான பலன்களும் கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனிப்பயிற்சியால் ஒரு சில விஷயங்களில் ஔசூரியங்கள் ஏற்பட்டால் கூட அடுத்தடுத்து நடக்க இருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சியால் யோகமான பலன்கள் பெறுவீங்க. அப்புறம் வேலையில் ஏற்பட்ட நெருக்கடிகள் முற்றிலும் உங்களுக்கு குறையும். இதை விட நீங்கள் விரும்பக்கூடிய மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நிகழும். பணவரவு கூட தாராளமாக இருக்கும். பொருளாதாரமும் உங்களுக்கு தாராளமாக மேம்படும். திருமண வாழ்க்கை கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ பொது பலனாக உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மே மாதம் காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவுகள் எப்படி இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவுகள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்குங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மே மாதத்தில் இருந்து திருமண வாழ்க்கை, குடும்ப, குழந்தைகள் என்று எல்லா விதங்களில் நிலவி வந்த பிரச்சனைகள் முற்றிலும் தீரும். அப்புறம் வாழ்க்கை துணையால் ஆதாயமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த மனக்கசப்புகள், சிக்கல்கள் உங்களுக்கு தீரும். குரு பலன் தருவதால் உடனடியாக திருமணம் நிச்சயமாகும். சுபகாரிய தடைகள்லாம் நீங்கி நினைத்ததெல்லாம் உடனடியாக செயல்படுத்தக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். இந்த காலத்தை பயன்படுத்தி காதல், திருமண உறவுகளில் நல்ல மகிழ்ச்சியை அனுபவிச்சுக்குங்க. இதுதான் உங்களுக்கு காதல் திருமண உறவில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிதிநிலை என்ன மாதிரி இருக்குங்கிறத சொல்கிறேன். நிதிநிலையில் என்ன மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு பொருளாதார ரீதியாக இந்த மாதம் பெரிய அளவுகளில் சிக்கல்கள் எதுவும் இருக்காது. வருமானம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சீராக இருக்கும். அதுவும் மே மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு பொருளாதார நிலை மேம்படுத்துவங்கோ. கடன் வாங்கி வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது, புதிய முதலீடு செய்கிறது, இந்த மாதிரி எது நீங்கள் செய்தாலும் அது உங்களோட ராசிக்கு சாத்தியமாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மட்டும் கவனம் தேவை. மற்றபடி வேறு எந்த விஷயங்கள்லையும் பெருசாக நீங்கள் கவனம் இருக்கக்கூடாது. அதாவது வேறு எந்த விஷயங்களையும் கவனம் இல்லாமல் இதில் மட்டும் கவனம் இருக்கணும் என்பது நிதிநிலையில் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ராசிக்கு வேலை, தொழில், வணிகம் இதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இதில் என்ன மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்காரங்களுக்கு கடந்த சில மாதங்களாக வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள் வந்து விலகும். மெயினாக உங்களுக்கு இடமாற்றம், வேலை மாற்றம், அப்புறம் பதவி உயர்வு, இந்த மாதிரி நீங்கள் விரும்பியது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். மெயினாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சியெல்லாம் வந்து ஏற்படும். புதுசாக வேலை வாய்ப்பு உங்களை தேடி வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சிறிய அளவுக்கு முயற்சி செய்தாலே அதற்கான பலன் உடனடியாக கிடைக்கும். அதனால் வேலை தொழிலில் சிறிய சிறிய முயற்சிகள் செய்துக்கிட்டே இருங்க. இதுதான் வேலை தொழிலில் உங்களுக்கான பலன் என்பது உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு எதில் கவனமாக மெயினாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு மே மாதம் பெரிய அளவுக்கு சிக்கல்கள் இருக்காது. தந்தை குடும்பத்தில் மூத்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். பணவரவு சீராக இருக்கும்போது திட்டமிட்டு செலவு செய்தால் நிதி நெருக்கடிகளை எதிர்கொள்ள முடியும். அதனால் நிதி நெருக்கடிகளை எதிர்கொள்ள முடியறதுக்கு நான் சொன்ன மாதிரி இருங்க.
இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் வந்து பெருசாக சொல்லப்படல. அவ்வளோதாங்க. உங்களோட ராசிக்கு எதில் கவனமாக இருக்கணுங்கிறத முதற்கொண்டு இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.